அது கட் ஆயிடுச்சு. ஒரு போட்டோ வச்சு வீடியோ கட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இதுன்னு வச்சுக்கோங்க. நான் சுற்றி கடை வந்துடும் போல். சரிங்க, நல்லா நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்து நிறையா நிறைய வியூஸ் இதுக்கு அப்புறம் தாங்க நமக்கு கிடைக்க போகுது. சரி வாங்க போய் பார்க்கலாம். வாங்க வாங்க போய் பார்க்கலாம், என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். அந்த வியூ, இங்கே வியூ, இங்கே வியூ பார்த்தோம். இந்த சைடு வியூ, இப்போ இங்கே வியூ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கேமரா வேறு மாட்டிருக்காங்க. நல்லா கொஞ்சம் தூரம். வா, வியூ சூப்பராக இருக்கு. இங்கே அப்படியே திரும்பிக்கலாம். ஒரு நிமிஷம்தான் இல்லைங்க. கல் போய் மாட்டிருச்சுங்க. அம்மா பெரிய கல்லுப்பா. சூப்பராக இருக்குல்ல. இல்லை எனக்கு தெரிஞ்சுதான் என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. சூப்பர். சரி கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா என்னதான் இருக்கும் எனக்கு என்னன்னு தெரியல. பார்க்கலாம் பார்க்கலாம். வண்டி தான் நிறைய போகுதுங்க. அப்போங்க ஜாக்கிரதையாக போக வேண்டும் என்று உறுதியளிக்கிறேன். வாங்க வாங்க. அம்மா இங்கே சூப்பராக இருக்கா. ஏதோ கட்டி வச்சுருக்காங்க, எனக்கு தெரியல. ஏன் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணணும் பண்ணுங்கள், பண்ணுங்க. ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து லைக் போட்டுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தா இங்கே பாரு, ஐயோ ரொம்ப தூரம் வந்துட்டோமா? ஐயோ என்ன வீடே தெரிலைங்க. எவ்வளோ இருங்க பாருங்க, வீடு தெரியுது. ஐயோ போச்சா. வச்சுட்டாங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பிடலாம். 2 நிமிஷம் தான் ஆகுது. 2 நிமிஷம் வீடியோ பத்தாது. வாங்க போகலாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம். வாவ் வாவ், அழகாக இருக்குல்ல. எனக்கு வில்லேஜ் தாங்க ரொம்ப பிடிக்கும். எப்படி சிட்டியில் டவுனில் இருக்காங்களோ அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி வில்லேஜில் இருக்கிறதான் அந்த வியூங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விலங்குகள், டாக், கேட் அதெல்லாம் இருக்கு பாருங்க. நிறைய இங்கே எங்கள் ஊரில் இருக்கும் வில்லேஜில். இந்த வில்லேஜ் தாங்க இருக்கிறதுலே பியூட்டிஃபுல்லான பிளேஸ் அப்படின்னு நான் சொல்வேன். என் ட்ரெஸ்ஸெல்லாம் எப்படி நல்லா இருக்குதா? கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். ம்.
ஐயோ ஐயோ ஐயோ, பாப்பா பாட்டு பிடிக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. நானும் பயந்துட்டோம். நிறைய வீடு தெரியுது, உங்களுக்கு தெரிய சான்ஸ் இல்லையா? வில்லேஜ் வியூ தான் காட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் கொஞ்சம் கோயிலெலாம் கட்டுறாங்க, அங்கே போய் பார்க்கலாம். அந்த வியூ இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வில்லேஜ் பியூட்டிஃபுல் வியூ தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருந்திருக்கேன். சரி, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுறேன். இந்த வீடியோ காட்டலாம் முடியே, 3 நிமிஷம் தான் இருக்குது. சரி வாங்க, கொஞ்சம் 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 தூரம் போய் பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். இது எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு, பாட்டி வீட்டுக்கு. இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணும் போய். இது காட்டுக்குள்ள இடத்துல போய் பார்க்கலாமா கோயிலுக்கு? திட்டுவாங்க அம்மா அப்பா. வேணாம், நல்லாயிருக்கும் போல். அப்பா வீடு எடுத்துகிட்டு வந்துடுறேன், வீடு எடுத்துகிட்டு இருக்கிறேன். இரு இரு, அங்கே போய் காட்டிட்டு வரேன். இரு வந்துடுவேன். அப்போ இப்படி தாங்க அங்கே வாங்குறேன் வாங்குறேன் சொல்லிட்டே இருப்பாங்க. வண்டி வேறு வருதுங்க, ஓரமாக நிற்கிறோம். போகலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். எல்லாமே எப்படி எப்படி இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸாக சுற்றிட்டு இருப்பாங்க, எனக்கு காணா. சரிங்க, இந்த வியூவை நான் கொஞ்சம் மாற்றிக்கலான் இருக்கிறேன். கட் பண்ணிடலாமா? ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. இவன் இருக்கா. இந்த வியூவில் ஒன்று சூப்பராக இருக்கும். இந்த கோயில் கட்டுறாங்க. சரி ஓடிடும். அம்மா.